ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா மூன்றாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, இளைய சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்ததுனாலே வந்து இது வந்து புதனுடைய வீடு, அதாவது மாமன் உறவுகளை வந்து குறிக்கிறது, நண்பர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானை பற்றி சொல்லணும்னா நிறையா விஷயங்கள் சொல்லலாம். ஏன்னா புதன் வந்து நல்லா இருந்தால் தான் வந்து ஒரு நல்ல நண்பர்கள் வந்து அமைவாங்க, மாமன் உறவு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே வந்து புதன் தான். அப்போ அதன் மூலிமா பேப்பர் மூலியமாவோ இல்லை கையெழுத்து மூலியமாவோ வந்து ஒருத்தங்களுக்கு பிரச்சனை நடக்குது அப்படின்னாலே வந்து அங்கே புதன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். புதன் நல்லா இருந்ததுன்னா மட்டும்தான் வந்து அந்த கணித அறிவு, கம்ப்யூட்டர் அறிவு, ஐடி துறையில் வந்து ஒரு சாதனை பண்ணுறாங்க அப்படின்னாலே வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து புதன் வந்து நல்லாயிருக்கும். மிதுன ராசிக்கு வந்து ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, மூன்றாம் இடத்துக்குள்ள வந்து உங்கள் ராசி அதிபதி போகும்போது மூன்றாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். மூன்றாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா பயணங்களை குறிக்கிறது மூன்றாம் இடம்தான். பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மனோதைரியம், ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்படிங்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து ஒரு இடத்துல வந்து நிம்மதியாக வந்து உங்களால் உட்கார முடியாது. இப்போ ஓடிக்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டுமே இருப்பீங்க. ஒரு இடத்துல வந்து உங்களால் நிம்மதியாக உட்காந்து வேலை பார்க்க முடியாது. பயணங்களை வந்து நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி போகும்போது பயணங்களை வந்து நிறைய கொடுத்துட்டே இருக்கும். இளைய சகோதரி சகோதரன் மேலே வந்து உங்களுக்கு வந்து அன்பு பாசம் கிடைக்கிறது, அண்டை வீட்டாருடைய சப்போர்ட் கிடைக்கிறது. ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னாலே வந்து அந்த மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதிகள் யார் புதனுக்கு? சுக்கிரனும் சனியும் தான். சனியுடைய பார்வை வந்து புதனுக்கு விழுகுது, சுக்கிரன் கூட வந்து இணைஞ்சிருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். சுக்கிரன் வந்து ஐந்தாம் வீட்டு அதிபதி அப்படிங்கும்போது ஒரு நல்ல பலன்களை வந்து நண்பர்களுக்குள்ளே வந்து ஒரு இணைவு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலனை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் வந்து இருக்கிறார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்கும் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருப்பார். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தாலே வந்து பேச்சில் வந்து ஒரு அதிகார தோரணை, ஆளுமைத்தன்மை இதெல்லாமே வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடம் உணவு வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த இடத்துல வந்து சூரியன் இருக்கிறனால உணவு வந்து சூடாக இருந்தால் தான் உங்களுக்கு பிடிக்கும், இல்லாட்டி பிடிக்காமல் போயிடும். பேச்சில் வந்து ஒரு அதிகார தோரணை வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஒரு அடக்குமுறையை வந்து கையாள்வீங்க. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வந்து சூரியன் வந்து கடகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து சிம்மத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். இப்போ மூன்றாம் அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல பலம் ஆகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். நான்காம் இடத்துல வந்து கேது பகவான் அமர்றது, நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறனால வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கு சில தடைகள் வந்து ஏற்படும். இருந்தாலுமே வந்து குருவுடைய பார்வை வந்து ஐந்தாம் பார்வையாக வந்து குரு பகவான் வந்து உங்கள் சுகஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறதுனால கேது கொடுக்கக்கூடிய அந்த நெகட்டிவான பலன்கள் வந்து பெரிய அளவில் வந்து உங்களை பாதிக்காது. ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா சுகஸ்தானத்தில் வந்து கேது பகவான் அமர்ந்து சுகஸ்தானாதிபதி வந்து அந்த வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறையிறதுனால கொஞ்சம் அலைச்சல் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ராசிக்கு வந்து ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசி அதிபதி கூட இணைஞ்சிருக்கிறதுனால ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடத்துல என்ன இருக்குது? குல குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கிறது, மன மகிழ்ச்சி ஏற்படுறது, உள் உணர்வுகள் வந்து சிறப்பாகவே இருக்கிறது, எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறப்பு, குழந்தை பிறப்பில் தடையாக இருந்ததுனாலுமே அதெல்லாமே வந்து ரெடியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு, இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். மன மகிழ்ச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னாலே வந்து ஐந்தாம் அதிபதி வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் மன மகிழ்ச்சி, உள் உணர்வுகள் வந்து நல்லாயிருக்கும். குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு நிம்மதியான தூக்கம், அயன சயன போகஸ்தானம் வந்து நல்லாவே இருக்கும். அவர் ராசிக்கு வந்து ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டில் போய் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் மறையிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். இருந்தாலுமே குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தை பார்க்குறார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை வந்து பார்க்குறார். ஆறாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்யும்போது கடன் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. வழக்குகள் ஏதாவது நடந்ததுன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். பேங்க்கில் வந்து ஏதாவது கடன் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை வந்து பார்வை செய்வார். எட்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்யாது எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வந்து ஒரு சிலருக்கு வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து மறைகிறார். பெரிய அளவில் வந்து நீங்கள் லாபத்தை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து பெரிய அளவில் வந்து லாபம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால தந்தை சார்ந்த விஷயங்களில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தந்தை சார்ந்த விஷயங்கள், குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பெரிய அளவில் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து இருக்காது. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி வந்து பலம் குறைஞ்சி வக்கரகதி அடைகிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த அதிர்ஷ்டங்கள் வந்து இருக்காது. எதுலேயுமே வந்து கடுமையான ஒரு முயற்சிக்கு பின்னு தான் வந்து வெற்றி அடைவீங்க.
மற்றபடி உங்கள் ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அதிக அலைச்சல்களை கொடுக்கறது, பயணங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடு பரிகாரம்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனே வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய அம்சமாக தான் இருக்கார். அப்படிங்கும்போது மதுரை மீனாட்சி அம்மனை வந்து நீங்கள் அதிகமாக வந்து வழிபாடு செய்யலாம். கலர் வந்து அதிகமாக வந்து பச்சை கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டகரமான எண் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் எண் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால ஒரு அறுபது எழுபது சதவீதமான ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கடக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.